மனிதருள் புனித கிளவுட். மின்னசோட்டா மறைமாவட்டம் மற்றும் ஆணி தயாரிப்போருக்கு பாதுகாவலர். கிபி 511ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டின் அரசர் இறந்தார். இதனால் அவரின் 4 மகன்களும் யார் நாட்டை ஆட்சி செய்வது என்ற போட்டி எழுந்தது. அப்போது அரசனின் இரண்டாவது மகன் நாட்டின் ஆட்சி பொறுப்பை ஏற்றான். 13 ஆண்டுகள் ஆட்சி செய்த பின் தனது உறவினர் ஒருவர் இவரிடம் சண்டையிட்டு அவரை கொன்றான். அதன் பிறகு மற்ற 3 சகோதரர்களும் தந்தையின் சொத்தை பிரித்து எடுத்து கொண்டனர். அவர்களில் கடைசியானவர்தான் புனித குளோடால்ட் என்பவர். இவர் ஆங்கிலேயர்களால் கிளவுட் என்றழைக்கப்பட்டார். அவரின் வயது அப்பொழுது 8. இதனால் தனது மாமாவின் பிடியில் வளர்ந்தார். கிளவுட்டை தன்னுடன் வைத்துக்கொண்டு மாமா மற்ற 2 சகோதரர்களையும் கொன்றார். இதை அறிந்த கிளவுட் மாமாவிடம் இருந்து தப்பி சென்றார். தான் வளர்ந்த பிறகு மீண்டும் தன் மாமாவிடம் இருந்த தன் அண்ணன்கள் சொத்து அனைத்தையும் சண்டையிட்டு பெற்று நாட்டை ஆட்சி செய்தார். ஆட்சி செய்த போதும் புனித் செவுரினிஸ் பாதையில் தனது வாழ்வை அமைத்து கொண்டார். தனது அரசு சொத்துக்கள் அனைத்தையும் விற்று தன் நாட்டில் இருந்த ஏழைகளுடன் பகிர்ந்தார். தன் அண்டை நாட்டிற்கும் உதவி செய்தார். பலரின் வாழ்வில் ஒளியேற்றிய பின் ஒன்றும் இல்லாதவராய் இறைவனை மட்டுமே சொத்தாக கொண்டார். பின்னர் இறைவனை இதயத்தில் ஏற்றவராய் தனது 36வது வயதில் இறைவன் அடி சேர்ந்தார். புனித கிளவுட்டே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.